இதுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சங்கரா மீனை பொறுத்த வரைக்கும். பாருங்க, சூப்பரான மீன் குழம்பு நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. அது நல்லா கலரிடுச்சு, நான் தெரியல. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்டான ஒரு மீன் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த குழம்புக்கு நம்ம தேங்காய்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். அதாவது தேங்காய் நிறைய ஊற்ற வேண்டாம், கம்மியாக ஊற்றி நல்லா ஒரு திக்காக ஒரு குழம்பு வைக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்டாக இருக்கும். வாங்க இது ஈஸியாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
பாருங்க, இப்போ இந்த குழம்பு வைக்கிறதுக்கு இதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது மசாலா அரைக்கிறதுக்கு நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ மசாலா அரைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் என்னென்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்குங்க, ஒரு 10 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு, அவ்வளோதான். இது மட்டும் போட்டுக்குங்க. இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு எனக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். பாருங்க, அதுவும் அந்த சைட் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணுவோம், 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, வெந்தயம் 2 பிஞ்ச் அளவுக்கு, மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்குங்க. அப்போ வந்து குழம்பு முதக்கும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்க, இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், இதில் வந்து ஒரு 5-6 10 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இருந்தது. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இதில் ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருவோம். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். இந்த குழம்புக்கு நான் என்ன பண்ணுவேன், ஒரு 10 பல்லு பூண்டு முழுசாவே போட்டுக்கலாம். 2 தக்காளி எடுத்து வச்சிருக்கேன். இந்த 2 தக்காளியுமே இதுலயே போட்டு வதக்கிடலாம். இது எல்லாமே ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்கணும்னு அவசியம் கிடையாது. லேசா இதோட பச்சை மணம் போற அளவுக்கு வதக்குனீங்கன்னா போதும். தேங்காய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ரொம்ப போட வேண்டாம். இதுல ஒரு சில்லு மட்டும் போட்டீங்கன்னா போதும். ஒரு சில்லு மட்டும் போட்டுக்குங்க, ரொம்ப தேங்காய் வேண்டாம் அதுக்கு.
வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா பொரியட்டும். அந்த சைடு வந்து தக்காளி எல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த உப்புக்கு, அதாவது இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள், இதிலே கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடரும் சேர்த்துக்குங்க. குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிடலாம். இந்த பூண்டு வெங்காயம் லேசாக வேகட்டும். பாருங்க, இது நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, இந்த தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இது கொஞ்சம் ஆறுன ஒன்று அரைச்சிக்கலாம். இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைக்கணும். இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த குழம்புக்கு இந்த ஸ்பூன்லேயே 2.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். 2.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதெல்லாம் ஊற்றியாச்சா. இப்போ நான் புளி வந்து ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன். இதையும் வடிகட்டி ஊற்றிக்கலாம். புளியோட வாசம் போகட்டும். போகிற வரைக்கும் அது நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம். குழம்பு வந்து இந்த புளியோட வாசம், மிளகாய் தூளோட வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த விழுதையும் எடுத்து இதில் ஊற்றிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கிட்டேன். கொஞ்சமாக ஊற்றினா போதும். தக்காளி வெங்காயம் எல்லாம் போட்டு நம்ம அரைக்கிறோம் இல்லையா, அதுலேயே உங்களுக்கு தண்ணி வரும். அதனால பார்த்துக்கிட்டு ஊற்றிக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். இப்போ வந்து 2 நிமிஷம் கொதிக்கட்டும். பாருங்க, குழம்பு நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா திக்காயிடுச்சு. நம்ம பேரன் வந்திருக்காரு, ஒரே விசிலு, பயங்கர தாங்க முடியல. இப்போ பாருங்க, இது வந்து 1 கிலோ அளவுக்கு சங்கரா மீன். நான் வந்து நடு துண்டம் அது எல்லாமே போட்டிருக்கேன். அப்படியே போட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இதை போட்டுடலாம். வால், நடு துண்டம், அதுக்கப்புறம் தலை நல்லா பெருசு பெருசாக இருந்ததுனால ஏன் வேஸ்ட் பண்ணுவானே, அதாவது சங்கரா மீன் வந்து ரொம்ப டேஸ்ட் இருக்கும், அதனால நான் அப்படியே போட்டுக்கிறேன். இதுக்கு இந்த மாதிரி குழம்பு வச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சங்கரா மீனை பொறுத்த வரைக்கும்.
பாருங்க, இப்போ வந்து என்ன பண்ணலாம், மூடி வச்சிடலாம். இது வந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே வேகட்டும். ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஹை ஃப்ளேமில் 3 நிமிஷம் இருக்கட்டும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, இப்போ எடுத்து பார்க்கலாம் குழம்பு எப்படி ரெடி.